வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி செவுர் ரொட்டியும் ஈரலும் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இதோடைய நன்மைகள் வந்து ரொம்ப அதிகம். செவுர் ரொட்டி வந்து ரத்தம் சோகை, கை கால் குடைச்சல், ரத்தம் அழுத்தம் இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஈரலும் நல்லா அதுமாரி சாப்பிட்லாம். இப்போ வந்து இது செவுர் ரொட்டி வந்து ரத்த சோகை உள்ளவங்களாம் இதை வந்து அதிகம் வாங்கி சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. சிறுநீரக தொத்து உள்ளவங்க, சிறுநீர் கோளாறு இருக்கிறவங்கெல்லாம் இந்த செவுர் ரொட்டி வாங்கி சாப்பிட்லாம். அதேமாதிரி இது வந்து லேடிஸுக்கு ரொம்ப நல்லது. இந்த செவுர் ரொட்டி வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு மூணு வாட்டினாச்சும் வாங்கி சாப்பிட்டுடுங்க, ரொம்ப நல்லது. கை கால் குடைச்சல் இதெல்லாம் இருக்காது, ரத்தமும் நல்லா உற்பத்தி ஆகும். வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அதாவது சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம், வெறும் வெங்காயம் மட்டும்தான் போடுறேன் நான். சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதை நல்லா வதங்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடுங்க. வதக்கிட்டு நம்ம கழுவி வச்சுக்கிற ஈரலை போட்டுக்கலாம். ஈரலும் செவுர் ரொட்டியும் போட்டுக்கிறேன். செவுர் ரொட்டி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த பாருங்கள், இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம பெப்பர் தான் இதில் போட்டு செய்ய போகிறோம். அதனால் நான் ஒரு கால் டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு தூள் நான் ரொம்ப போடல, கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பெப்பர் தான் போட போகிறேன். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்க, தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா பெப்பரை போட்டுக்கலாம். உப்பு போட்டுங்க, தேவையான அளவு உப்பு. பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டி எப்படி சுண்டி போச்சு பாருங்கள். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம மிளகு போட்டுக்கலாம். இதுக்கு அதிகமாக பெப்பர் போட்டு செஞ்சிங்கன்னா அந்த கவுச்சை அடிக்காது. நம்ம வந்து செவுரு ரொட்டி செய்கிறப்ப ஈரலும் கவுச்சி அடிக்கும் கொஞ்சம் லைட்டாக. என்ன தான் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு செஞ்சாலும் அந்த மாதிரி மிளகுத்தூள் மஞ்சள் போட்டு நம்ம செஞ்சோனாக்கா அந்த கவுச்ச ஸ்மெல்லு வராது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நம்ம இதை இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அந்த சின்ன வெங்காயமும் அந்த மிளகும் சேர்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.